நம்ம தியேட்டரோட ஒரு வார வசூல் மொத்தம் முப்பத்தாறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் இருக்கு. இது வழக்கம் போல பிளாக் மணி இல்ல. நீ பண்ண சேவைக்கு நான் தர கிஃப்ட் கேபிஆர்.
Thanks தலைவர்.
டிடி நான் தான்.
சொல்லு.
எம்ஜிஆர் நடிச்ச வேட்டைக்காரன் படப்பெட்டியில முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபா போயிட்டு இருக்கு.
ஏன்னா இங்க இருந்து ஸ்ட்ரெயிட் ரூட்ல போனா தனலட்சுமி தியேட்டர் வருமா?
இப்போ அவர் கிளம்பிட்டாரு, என்ன பண்றது?
அங்க இருந்து you turn பண்ணுமா?
அதை நான் பாத்துக்கிறேன், நான் சொல்றபடி நீ செய்.
ஓகே.
அண்ணா, தனலட்சுமி தேட்டருக்கு தானே போகணும்?
ஆமா சார்.
அந்த பக்கம் தான் நானும் போறேன், வாங்க வழி காட்டுறேன்.
வாங்க சார்.
ஹலோ, கேபிஆர் இருக்காருங்களா?
ஹலோ, இல்லங்க, நான் கேபிஆரோட அசிஸ்டன்ட் பேசுறேன்.
ஓ, அல்லகைங்களா? நான் இந்த தனலட்சுமி தியேட்டர் ஓனர் பேசணுங்க. இன்னைக்கு நம்ம தியேட்டர்ல விஜய் நடிச்ச வேட்டைக்காரன் படம் ரிலீஸ் ஆகுதுங்க. அர்ஜென்ட்டா ஒரு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் தேவைப்படுதுங்க. எடுத்துட்டு வர முடியுங்களா?
முப்பத்தி ரெண்டு லட்சங்களா? கேஷ் இருக்கே, உடனே கொண்டு வரோம்.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
போடா இங்க இருந்து. பாட்டு சுடுகாட்டு வரைக்கும் ரீச் ஆயிருது போல. போனங்கெல்லாம் ஏன் ஆடிட்டு போகுதுங்க. பொட்டி வந்துருச்சு, கொளுத்துங்கடா பட்டாச.
அல்ல கை பாட்டி பெரிய கடன்காரனா இருப்பான் போல இருக்க. பணத்துக்கு நாயா பைய அலையறா வட்டி எவ்வளவு கேட்டா
ஏய் ஏய் பெட்டி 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 எங்க பெட்டி எங்க பெட்டி பெட்டி பெட்டி.
யோ, பெட்டி டிக்கில இருக்கே, அதை நாங்க கொண்டு வரதே முறை.
யோ, முறையா கொண்டு வரதா அது என்ன சீர்வரிசையா? அந்த பெட்டி எங்க தலையில வச்சு கொண்டு போறதா எங்க தளபதிக்கு நாங்க கொடுக்குற மரியாதை? யோ
பாத்தியாடா, ஓனரை தளபதின்னு சொல்லிட்டு தலை மேல தூக்கி வச்சுட்டு ஆடுறா.
கடைக்காரன் சொன்ன ரூட்டை விட நீ கூட்டிட்டு போற ரூட் ரொம்ப குழப்பமா இருக்கே. கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்கமா? தியேட்டருக்கு நீ எவ்வளவு தூரம் தான் போகணும்?
சோ இன்னும் போன் வரலையே. அது வந்து போயிட்டே இருந்தா வந்துடும் சொல்றேன்ல, இவன் வேற. யோ, வள வள பேச ரோட்டு பார்த்து வண்டி ஓட்டியா?
ஐயோ குரு, நம்ம பணப்பட்டியை தூக்கிட்டு போறான்.
எதுக்கு பெட்டி இவ்வளவு வேகமா தூ? நம்ம கொண்டு வந்தது வாத்தியார் நடிச்ச வேட்டைக்காரன் படத்தோட பெட்டி. இன்னைக்கு விஜய் நடிச்ச வேட்டைக்காரன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பெட்டி இவ்வளவு வேகமா எடுத்துட்டு போறானுங்கன்னா ஏதோ ஒரு டக்கால்ட்டி வேலை நடந்திருக்கடா. புடா புட்டிய.
ஹலோ,
நான் பண பொட்டி தூக்கிட்டேன், நீ சீக்கிரம் பணம்.
ஓகே. யோ, தியேட்டர் வந்துருச்சு, வண்டி நிறுத்து.
டேய், இது வேட்டைக்காரன் கிடையாதுடா, உள்ள அசல் இருக்கு.
அசலா?
அசல்
அசல் எதுக்கு இப்ப இந்த டிடிஎஸ் எஃபெக்ட்?
மாஸ்டர், இவன் தளபதியோட படப்பெட்டியை மாத்தி தலையோட அசல் படத்தை கொண்டு வந்திருக்கான்.
ஏய்,
அடிக்கடா இவனை.
பாத்தீங்களா அவன? தலையில அடிச்சதும் தலைன்னு சொல்றான்.
இப்படி நீ யார் ரசிக?
விடாதீங்கடா அவன. ஜெமினி கணேச ரசிக.
பாத்தியா, தலையில அடிச்சா ஜெமினி கணேசனா இருந்தா கூட தலை தாண்டா கத்துவாரு. உன்ன மாதிரி விசக்கிருமீங்க தான் பாசமாக ரெண்டு பேரும் பேசியே பிரிச்சு வச்சிருங்க.
நான் யாருன்னு தெரியாம அட்டகாசம் பண்றீங்கடா. நான் அமர்க்களம் பண்ண ஆரம்பிச்சேன்.
டேய், பாத்தீங்களா இவன? அமர்க்கலன்றா அட்டகாசன்றா, விடாதீங்கடா இவன.
What ஹேப்பன்டியா?
போச்சு, பெட்டி போச்சு, பணம் போச்சு. வேட்டைக்காரன் பணம் பார்க்க வந்தவனுக்கு இன்னைக்கு ஒரே வேட்டை தலைவா. ஐயோ,
புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டைக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கலகுது நில கலகுது, வேட்டைக்கார வரத பார்த்து பட்டகத்தி பல்ல பல்லக்க பட்டி தொட்டி கலகலக்க பறந்து வர்றான் வேட்டைக்காரன் பாமரனின் கோட்டுக்காரன், நிக்காம ஓட்டு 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 வர்றான் பாரு வேட்டைக்காரன். புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டைக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கலகுது நில கலகுது, வேட்டைக்கார வரத பார்த்து புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டைக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கலகுது.
குரு, விஜய் ரேச மன்றத்துல கொடுத்த இலவச பிரியாணி நல்லி சும்மா கில்லி மாதிரி இருக்கு. நாம எம்ஜிஆர் நடிச்ச வேட்டைக்காரன் கொண்டு வந்தா அது விஜய் நடிச்ச வேட்டைக்காரனா மாறி போச்சு. இடையில ஒரு வேட்டைக்காரன் புகுந்து வித்தையை காட்டி விளையாண்டு போயிட்டான். நீங்க பொட்டி போனதை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க. இந்த பொட்டாளத்தை பிரிச்சு ஒரு வெட்டு வெட்டுங்க.
நான் சொன்ன மாதிரி முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை அடிச்சு கொடுத்துட்டேன். நீ சொன்ன மாதிரி காயத்ரி பெட்டி கிடைச்ச உடனே வெட்டி விடலான்னு பாக்குறியா? இந்த பணத்தை அடிக்க ரெண்டு பேர் சேர்ந்தாண்டா திட்டம் போட்டோம்.
திட்டம் நீ போட்டியா?
ம்,
ஏடா தியேட்டரை சுத்தி வட்டம் தானே போட்ட?
வட்டம் திட்டம் காரியம் முடிஞ்ச உடனே மட்டமா பேசுற பத்தியா?
மாமா, நான் அவரை கூப்பிட்டேன்.
என்னடா செல்லம்,
ஐயம்மா,
அவன்கிட்ட இந்த வெட்டி பேச்சு. பெட்டியை தூக்குனதுக்கு டீ செலவுக்கு நாலாயிரம் எட்டாவும் கொடுத்து தரேங்க.
ஏய் என்ன வார்த்தை பேசுற? என்னதான் இருந்தாலும் அவர் உன்னை கட்டிக்க போறவரு. பிரதர் பிரதர் கோச்சிக்காதீங்க பிரதர். காயத்ரி சின்ன வயசுல இருந்தே உங்க காதலி. நான் இன்னைக்கு வந்து நாளைக்கு போக போறவன்.
ஏன் இன்னைக்கே போலாமே?
<laughs> கரெக்ட், போறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு போறேன்.
என்ன
உங்களை சேர்த்தி வச்சுட்டு போறேன்.
உங்க காதல் நூறு வருஷம் நல்லா இருக்கணும்.
Thank you.
அதுக்கு முன்னாடி ஒரு மூணே மூணு நிமிஷம் இவ கூட டூயட் பண்ணிட்டு உங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
ரிட்டர்ன் பண்றியா? டேய், நான் என்ன வாடகைக்கு வீடியோ கடையா வச்சிருக்கிறேன்? நீ முக்கா நிமிஷம் மூணு நிமிஷம் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் திருப்பி தந்து கொடுத்தா வாங்கி வீட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, ஒரு மூணு நிமிஷம் தானே மாமா, பர்மிஷன் கொடு மாமா.
டேய், நீ என்ன ஸ்கூல் லீவ் போறதா பர்மிஷன் கேக்குற குடுக்கறதுக்கு? ஆனா உலகத்திலேயே கட்டிக்க போறவங்க கிட்ட வந்து நான் போய் இன்னொருத்தர் டூயிட் ஆடிட்டு வந்துடுறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்ட முதல் பெண்மணி நீதான். ரெண்டு பேரும் கண் முன்னாடி நிக்காதீங்க. இதோ நீங்கள் கேட்காத.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி ரூம்ல இருந்த ஃபேனை கழட்டிட்டேன்.
சூப்பர்.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே பாத்ரூம்ல இருந்த வென்டிலேட்டர் கழட்டிட்டு கிரில் போட்டு அடைச்சிட்டேன்.
தூள்மா. மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன கேதுனா. மந்திரம் கத்துக்கிட்டேன். ஏன் தெரியுமா? ஐயரு கட்டப்புல சப்போஸ் உன் காதல வந்து ஹோம குண்டத்துக்குள்ள புகையை போட்டு புகையோட புகைய உன்னை தூக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டான்னா? ஆகவே இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் மாப்பிள்ளை நான் தான், ஐயரு நான் தான்.
என்னடி இது, மண்டபம் மண்டபமா அலைஞ்சா கூட உன் சிக்கல் தீந்த படா இல்ல.
என்னம்மா உனக்கு என்ன பத்தி தெரியாது? போன ஜென்மத்துல தில்லானா மோகனாம்பாள் படத்துல வர பத்மினி மாதிரி நான் மோகனாம்பாளா பிறந்தேன். இந்த ஜென்மத்துல என் சிக்கல் சண்முக சுந்தரம் எனக்காக எங்கேயாவது பிறந்திருப்பார். அவரை தேடிதான் மண்டபம் மண்டபமா அலையிறேன்.
லுக்கே சரியில்லையே.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
டேய், நீ மோகனாம்பாளா?
சுவாமி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும்
ஐயா, குண்டு வேற.
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
ஆ, ஆ.
மாலவா வேலவா மாயவா சண்முகா.
மோகனாம்பாள நைட்டு எனக்கு செட் பண்ணிடு.
டேய், என்ன திமிரு இருந்தா பத்மினி கிட்ட போடுவ?
என்ன தெனாவட்டு இருந்தா நீ சிவாஜி கிட்ட போடுவ.
சரி சரி, நமக்குள்ள சண்டை வேண்டாம். ரெண்டு பேரும் பொண்ணை தூக்க தான் வந்திருக்கோம். ஆமா, என்ன பிளான்?
இப்ப நம்ம ஆள் புகை போடுவான். புகை போட்ட கேப்ல நீ பொண்ணு ரூம்ல போந்து பொண்ணு தூக்குற. இங்க இருக்க பொறுக்கி பசங்களை நான் ஒரு ரூம்ல போட்டு அடைக்கிறேன். முட்டை புகை.
ஐயோ, என் சிக்கல்
வேற இறங்கி இறங்கி போகுது.
மோகனா, உன் ஆட்டத்தை மினிஸ்டர் தனியா பாக்கணும்னு ஆசைப்படுறாரு.
கல்யாண வீட்டுல வீடியோ கவரேஜ் எடுத்திருக்காங்க. அந்த சீடியை வாங்கிட்டு போய் தனியா போட்டு பாருங்க.
நீ சரின்னு சொன்னா பெரிய பங்களாவை எடுத்து உன்னை சின்ன வீடா வச்சுப்பாரு.
பெரிய பங்களா வீடு கட்டிட்டு அதுல ஏன்டா சின்ன வீடா வச்சுக்கிறீங்க? அல்பீங்களா? பெரிய பங்களாலே வச்சுக்கலாம்ல.
சிவகாசி சின்ன கிளி, விருதுநகர் வண்ணக்கிளி ரெண்டு பேரையும் மினிஸ்டர் கிட்ட லிங்க் பண்ண இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்காங்க.
ரெண்டு பொண்ணுங்களை பிராத்தல்ல இறக்கி விட்டுட்டு ஏதோ அண்ணா யூனிவர்சிட்டி காமராஜ் யூனிவர்சிட்டியில சீட்டு வாங்கி கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கான் பார். போடா புரோக்கர் போக்கு.
ஓடுறடா, புடிங்கடா புடிங்கடா.
எங்க இருக்கா காயத்ரி?
சிக்கல்.
டார்லிங், கல்யாண மண்டபத்துக்குள்ள நாலஞ்சு பேட் கேஸ் உள்ள நுழைச்சிட்டாங்க. தாலி கட்டுற வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். Come on darling. Oh sorry அத்தை, கமான் காயு, கம் கம்.
நீங்க கத்துறது கூட ராகம் மாதிரியே கேக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. இது காம்போதி தானே?
காம்போதி இல்ல கபோதி இல்ல. ஆமா, நீ யாரு? உனக்கு என்ன வேணும்?
நானா? போன ஜென்மத்துல நான் தான் தில்லானா மோகனாம்பாள்.
என்ன
நீங்க சிக்கல் சண்முக சுந்தரம். நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு.
என்ன?
நீங்களும் ஊதுறீங்க, நானும் ஊதுறேன்.
ஐயா, என்ன
சிக்கல் சிக்கலே இல்லாம என் கழுத்துல தாலிய கட்டுங்க.
ஏமா, நானே ஏகப்பட்ட சிக்கல் இருக்கேன். நான் உங்க பாக்குறேன், நீ கட்ட பாக்குறியா? நீ ஆள விடு போ.
சிக்கல் சிக்கல்.
கொட்டாங்குச்சி வேற.
அப்பா, எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
அது உங்ககிட்டயும் தான் இருக்கு.
தெரியுமே.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
மூக்கு.
நீங்களா அண்ணன் தம்பியோட பிறக்கலையா?
வழக்கமா அக்கா தங்கச்சியோட பிறக்கலையான்னு தான் கேட்பாங்க, நீ மாத்தி கேக்குற.
என் சுச்சுவேஷன் அந்த மாதிரி. நான் கிளம்புறேன்.
இந்த மண்டபத்துக்குள்ள நீ எங்க ஓடினாலும் உன்னை நான் விட மாட்டேன்டி. ஏண்டா வெளியே தில்லானா மோகனாம்பாள் பத்மினி புடவை உருவனா உள்ள ராசாவின் மனசுல ராஜிக்கிறனா? மாவன மரியாதையா மண்டபத்தை விட்டு ஓடுற. அப்படி இல்லைன்னா அண்டர்வார உருவி அருவாமனை வச்சு அறுத்துருவேன்.
மாஸ்டர், உங்களுக்கு என்னாச்சு மாஸ்டர்?
முடியலடா, வலிக்குதுடா.
உங்களை துரத்திட்டு வந்த அந்த நாலு பேரும் உங்களை கதற கதற கசக்கிட்டாங்களே மாஸ்டர்.
இந்த அசிங்க வெளியே தெரியறதுக்குள்ள உங்களை காணா போனமாக்கிறோம். டேய் ஏறா அந்த அருவாளை.
இருங்கடா டேய், அவசரப்பட்டு வெட்டுறாதீங்கடா. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கலடா.
அப்பாடா மாஸ்டர், அப்ப நம்ம பிளானிங்?
அவன் என்ன ஃபேமிலி பிளானிங் பண்ணாம விட்டான்னு நினைச்சு சந்தோஷப்படுங்கடா. அவன் திருந்தவே இல்ல, இன்னும் பழைய வில்லனாவே தான் இருக்கிறான்.
ஓ
அவனை அட்டாக் பண்ண நம்ம பவர் பத்தாது. கூப்பிடுங்கடா அந்த புலிக்குட்டி கோவிந்தனை.
புலிக்குட்டி கோயிந்தா, புலிக்குட்டி கோயிந்தா வந்துட்டியா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
புலி நல்லா பசியோட இருக்கா?
அட பேய் பேசிப்பா.
அந்த கேபிஆர் என் டவுசரை கைட்டவன் சொல்லியிருக்கான். இந்த புலியை ஏவி விட்டு அவன் லங்கோட்டாவை டாரு டாரா கிழிக்கணும். கிளப்பு.
இப்ப பாரு ஜிம்மி இஸ்கோ.
ஐயோ வாய பொளந்துச்சு.
என்னடா இது, ரெண்டு ஸ்டெப் தான் எடுத்து வச்சது, புலி புசுக்குன்னு வந்து போச்சு.
புலிக்கு பசியா இருக்கும், டாக்டர் செக் பண்ணுங்க.
ஏங்க இந்தோ, இன்னைக்கு நீ நம்ம ஜிம்மி குட்டிக்கு சுகர் மாத்திரை கொடுக்கலையா?
புலிக்கு சுகரா?
பிபி இருந்தா சுகர் இருக்குதானே செய்யும்.
பிபிமா?
நம்ம ஜிம்மிக்கு பக்கவாதம் இருக்கிறதுனால அடிக்கடி கீழே விழுந்துரும்.
சுகரு, பிபி, பக்கவாதம், மஞ்சகாமால,
லிவர் கூட கொஞ்சம் பூனை கேசுதான்.
டேய் என்னடா ஒரு பரம்பரை குடிகாரன்னு இருக்கிற மொத்த வியாதி இந்த புலிக்கு இருக்கு. இவ்வளவுதானா? இல்ல புலிக்கு எய்ட்ஸும் இருக்கா?
கரெக்டா சொல்றீங்க, நீங்களும் டாக்டரா?
படல மாதிரி பயல போய் புலி எழுப்புடா.
என்ன சிக்கல்?
நீ எதுக்கு யூஸ் ஆகுறியோ இல்லையோ, ஒளியறதுக்கு சூப்பரா யூஸ் ஆகுற. உள்ள போ. இந்த குண்டை உள்ள பூட்டி வைப்போம், அப்பதான் நிம்மதி.
பாஸ், அந்த ஈட்டி காயத்ரி ஒரு ரூம்ல போட்டு பூட்டி சேஃப்டியா வச்சிருந்தான். ஆனா அவனுக்கு தெரியாம அந்த சாவியை நாங்க எடுத்துட்டு வந்துட்டோமே.
பட்டுன்னு கதவை திறக்கிறீங்க, காயத்ரிக்கு ஏன் பிடிக்கிறீங்க?
இந்தாங்க
குடு.
கடப்பாரு புலி வேட்டைக்கு ரெடி, கிளப்பலாமா?
கிளப்புங்கடா, மண்டபத்துல எல்லாரும் தாக்குங்கடா. டேய் என்னடா இது, புலி பசிச்சாலும் புல்ல தின்னாதுன்னுவாங்க, இது பச்சையில எல்லாம் தின்னுது.
கடப்பாரு முன்னாடி மாதிரி இப்ப ஷூட்டிங் இல்ல, என்ன செய்ய சொல்ற? பிரிஞ்சு புளியோதரைன்னு வாங்கி போட்டு காப்பாத்திக்கிட்டு இருக்கேன்.
புளியோதரையா? ஆடா படுபாவி, புலியோட வரலாறைய பொசுக்குன்னு ஆக்கிட்டியேடா. இவங்கிட்ட என்ன பேச்சு? டேய் சாவி நம்ம போய் காயத்ரி காப்பாத்தலாம்.
மாஸ்டர் சாவிய காணோம்.
சாவியே காணுமா? டேய் எங்கடா எங்கடா சாவி
இருக்குது?
போடா போடா, போய் பேரா பேரா போ போ.
போகாத, கடிச்சிடும்.
ஒரு பொக்கவாய் கிழவனை காமிச்சு கடிப்பான் சொல்லு, நாங்கெல்லாம் பயப்படுறோம். உன் புளிய காமிச்சு கடிச்சது சொன்ன செருப்பாலே அடிப்பேன்.
மாஸ்டர் புலி சாவிய சாப்பிட்டுருச்சு.
ஐயோ ஐயோ சாவி சாவி சாவி.
என்னடா இது, ஒரு சாவி சாப்பிட்டதுக்கே ஏப்பம் விடுது. இது புலியா இல்ல பூனையா?
அட பொறுமையா இருப்பா. டாக்டர் சேரநாயருக்கு ஒரு ஊசியா போடுங்க.
இதோ பார், இப்ப எனக்கு சாவி வேணும். அப்பதான் நான் காயத்ரி காப்பாத்த முடியும், கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கடா.
பதட்டப்படாதீங்க. புலி கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடுதோ இல்லையோ, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கரெக்டா கக்கா போகும்.
சாவி வெளியே வந்துரும்.
காயத்ரி எங்க போனா?
மாப்பிள்ளை, காயத்ரி எப்படியாவது காப்பாத்திடுங்க.
விழுந்துருச்சு விழுந்துருச்சு, கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. கடப்பாரு சிம்மி ஆகி போயிருச்சு.
ஏதோ பிரசவத்துல உன் பொண்டாட்டி ரெட்ட குழந்தை பிறந்த மாதிரி புலி பீய வச்சு பீத்திக்கிற குரா. இப்படி நாருது. சாவி கிடைச்சிருச்சு. காயத்ரி
என்னைய சமையல் பண்ற எல்லாரும் திட்டுறாங்க கருமா.
ஐயா, யாரோ எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்னு சமய கட்டுக்குள்ள பூந்து குழப்பம் பண்ணி விட்டாங்கய்யா. வேணும்னா நான் செஞ்சிருக்கிற ஒரு வடையை சாப்பிட்டு பாருங்க.
கிழிச்ச வடையாச்சும் நல்லா இருக்குமா? நீ என்ன மண்டபத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறியா? வெளியே போகல?
வெளிய பஸ் பிடிக்கதாங்க போனேன், அதுக்குள்ள நீங்க என்ன புடிச்சீங்க. வரேங்க.
போ போ போ. என்னடா அது கையில?
வடைங்க.
வடையா?
ஐயா, உங்களுக்கு சந்தேகமா இருந்தா அந்த வடையை எடுத்து உள்ள தள்ளுங்க.
டேய், இது உள்ள தள்ளுறது இல்லடா, ஆல்ரெடி வெளிய தள்ளுனது. இது இன்கமிங் எல்லாம் கிடையாதுங்க, ஒன்லி அவுட் கோயிங்.
டேய், நீ விட்ட ஓவரா பேச கூடுறா. டேய் கூடுறாங்கற. டேய் கூடுறா. இந்த வடையில தான்டா என் கல்யாணத்தோட பிரஸ்டீஜ் அடங்கி இருக்குது. குடுக்க மாமனே. சரி, யார் சாப்பிட்டா என்ன? நல்லா இருக்குதா வடை? உளுந்த வடையா பருப்பு வடையா மசாலா வடையா? ஓ, காரம் ஜாஸ்தியா? சூடா இருக்கலையே அவசரப்பட்டு வாயில போட்டியாக்கு. நல்ல வாசமான வடை கூட வாய்க்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நாரதுரா போன என்ன வாயா?
ஆய், மறுபடியும் ஏன்டா அதை ஞாபகப்படுத்துற?
என்ன தெரியல, நான் தான் பி ரமேஷ். கார்பரேஷன் கக்கூஸ் எல்லாம் மொத்தமா கான்ட்ராக்ட் எடுத்தவன்.
உன் பொண்டாட்டி பேர் நான் மலமா?
எப்படிங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்க? என் பொண்டாட்டி பேரு செங்கமலம். நான் சுருக்கமா மலம் மலம் தான்.
ஐயோ, மறுபடியும் வாஞ்சடிக்க வச்சிருவோம் போல. காயத்ரி காயு.
காயத்ரி, கண்டிப்பா உங்க அப்பா தள்ளி மணி செத்துருக்க சான்ஸே இல்ல. இதெல்லாம் எங்க மாமாவோட டிராமா. இதெல்லாம் இப்ப பேசிட்டு நேரம் இல்ல, நீ கிளம்ப போலாம்.
இப்ப நான் உங்க கூட வந்தா இந்த கல்யாணம் நின்னுரும். அப்புறம் எங்க அப்பா ஜெயிலுக்கு போயிடுவார். நீங்க சொல்ற மாதிரி இல்ல, அவர் இறந்தத நான் கண்ணா.
காலு பணம் கொடுத்து என்னை வெளிநாட்டுக்கு போக சொன்னாரு. ஆனா காலு மேல நான் வச்சிருந்த விசுவாசத்தால அவருக்கே தெரியாம அவருடைய ரெண்டாவது கல்யாணத்தை பார்த்துட்டு போலாம்னு ஆசைப்பட்டேன். தலையில துண்டை போட்டுக்கிட்டு சமையல் கட்டுக்குள்ள பூந்து பிரியாணிய ஒரு வெட்டு வெட்டிக்கிட்டு இருக்கும்போது டர்ரு புருன்னு சத்தம் கேட்டுச்சு. எலியா இருக்குமோன்னு நினைச்சு திரும்பி பார்த்தா புலி. ஒரே ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு என் வாழ்க்கையே நாசமா போச்சு.
குரு, கல்யாணத்தை நிறுத்த நாங்க எவ்வளவோ பிளான் பண்ணோம். ஆனா உங்க சிஷ்யன் குவார்டர் பிரியாணியில கல்யாணத்தை நிறுத்திட்டா.